இந்த காரு காரு கம்பெனிக்காரர் வருவாருன்னு சொன்னீங்கல்ல, அதை பற்றி சொல்லுங்க.
ஆ ஆமாங்க. அவர் நான் வந்து கரும்புச்சாறு ஓட்டிக்கிட்டு இருக்கணுங்க, ரோட்டில் கரும்புச்சாறு ஓட்டி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கணுங்க. என்கிட்ட பல நண்பர்கள், எல்லா நண்பர்களும் இங்கே வந்து வாங்க, குடிப்பாங்க, போவாங்க. எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, எனக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அப்புறம் நான் நிறையா நண்பர்களோட பேசிக்கிருந்தேன். இந்த கார் கம்பெனிலேருந்து ஒருத்தர் வந்தார். அவர் உட்காந்து நான் பேசுகிறத பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. நான் காரு கம்பெனிலேருந்து நான் கார் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் அதவே அந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் பண்ணாமல் நீங்கள் இந்த கரும்புச்சாறு இந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறீங்களே அப்படின்னு சொன்னார். ஐயா, உங்களை மார்க்கெட்டிங் பண்ண முடியலன்னா உங்களை முதலாளி மேலே தான் தப்பு, உங்களை ஏன் வச்சுருக்காருன்னு அப்படின்னு கேட்டேன். கேட்க சிரித்தார். சிரிக்கவே சரி அவன் இல்லைங்க தமாசுக்கு தான் சொன்னேன் அவர் சொல்லி தேத்தி அனுப்பிட்டேன். அவரும் சந்தோஷம் போனார். அப்படியே பேச்சு திறமை, அதாவது ஓர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், ஓர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான், கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான், கொண்ட கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான், இன்னும் பொறுப்புள்ள மனிதனின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா, தூங்காதே தம்பி தூங்காதே. இந்த வரி, அந்த வரி அப்படியே மனசுல அப்படியே இருக்கு. அதனால தொழில் பண்றவங்கெல்லாம் தூங்கிக்கிட்டு இருந்தா உம்முன்னு இருந்தாலுமே அந்த வியாபாரம் வந்து அவ்வளவுதான், அங்கே டம்மியாக தான் இருக்கும். எல்லோரோடையும் நல்லா பேசணும், எல்லோரோடையும் சிரிச்சு பேசணும். இருக்கிறது கொஞ்சம் காலம் சந்தோஷமா இருந்து போலவே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கே வந்திருக்கோன்னா சூலூர் சூலூர் லேக்லேருந்து அப்படியே
முத்துக்கம்பு ரோடு,
முத்து கவுண்டன் புதூர் ரோடு, அந்த ரோட்டில் வந்தோன்னா இல்லைங்களா, ஆ சிம்டா கம்பெனிக்கு முன்னாடி
சிம்டா கம்பெனிக்கு முன்னாடி கரும்புச்சாறு கடை, கரும்புச்சாறு கடை
கரும்பு ஆ கரும்பு ஜூஸ் கடை வச்சுருக்காரு. அது இல்லாமல் பருத்தி பால் வியாபாரம்
ஆ வியாபாரம் பண்ணிக்கிருக்கு. ஆ
பருத்தி பால் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆ
அவர் வந்து பல விதமான கலைகள் திறமைகளை வச்சுருக்காரு. வந்து ஐயாட்ட நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம் ஐயா.
ஆ நானும் உங்ககிட்ட புதுசாக அறிமுகமான எனக்கு சந்தோஷம்தான்.
ம் உங்கள் பேர்?
ஆ சொல்லுங்கள்.
நம்ம அற்புதம், அற்புதமாக இருக்கீங்க பேர்.
என் பேர் அற்புதம். ஆமாங்க. ஆ சரி.
சரிங்க. நமக்கு சொந்த ஊருங்க?
சொந்த ஊர் மதுரையில் ஒரு கிராமங்க.
உசிலம்
எனக்கு விக்கிரமங்கலம்ட்டு ஒரு கிராமம். நான் இங்கே வந்து ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டுகளாச்சு.
விக்ரமங்கலம்.
நான் இங்கே வந்து பன்னெண்டு வருஷம் கட்டட வேலைக்கு மம்டியால் வேலைக்கு போனேன்.
சரிங்க.
அந்த உழைப்பில் கடுமையான உழைப்பு. அப்போ வந்து நூறுரூவா தான் சம்பளம் தருவாங்க. அந்த நூறுரூவா சம்பளத்தை வாங்கி வாரத்தில் ஆறுநூறு தான் கிடைக்கும். அதை வாங்கி என்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக ஓட்டிக்கிட்டேன். சிக்கனமாக இருப்பேன். எந்த அனாவசியமான செலவு இருக்காது, ஆடம்பரமும் இருக்காது. அதை வச்சுக்கிட்டு ஒரு பத்து ஆண்டு காலமாக அதிலேயே கட்டட வேலையிலே கடுமையாக உழைச்சிக்கிருந்தேன். இந்த அறுநூறுவாயே தான் கிடச்சிக்கிருந்தது. இது இந்த உழைப்பு அதுக்கு தகுந்தவாறு சம்பளம் இல்லைன்ட்டு அந்த வேலையை நிறுத்திட்டு வேணான்ட்டு கரும்பு மிஷின் வாங்கி போட்டேன். எல்லா நண்பர்களும் எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. அதனால சிறப்பாக ஓடிச்சு கரும்புச்சாறு. நான் அஞ்சு ரூபாய்க்கு தான் அப்போ கொடுத்தேன் கரும்புச்சாறு. கரும்புச்சாறு அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தேன். ரொம்ப சுவையாக இருக்கும், ஐஸு கலக்க மாட்டேன், ஐஸே இருக்காதுங்க. அந்த மாதிரி கொடுத்துருந்தேன். நிறையா நண்பர்கள் ஆதரவு கொடுத்தாங்க. அந்த ஆதரவுனால நானும் கொஞ்சம் ஒரு படி மேலே அடுத்த படிக்கு வந்தேன். நான் ஒரு சின்ன வீடையும் கட்டினேன். அந்த வீடு கட்டினதுனால எனக்கு ஒரு சந்தோஷம்தான். இப்போ அப்படியே வாழ்க்கையை வந்து அப்படியே அது கூட இப்போ துணை வியாபாரமாக இப்போ பருத்தி பாலும் கொஞ்சம் பண்ணிக்கிறேங்க. பருத்தி பாலும் கொஞ்சம் அவ்வளோ அளவாக போய்கிட்டு இருக்கேன். இது எல்லா விஷயமே எல்லா நண்பர்கள் ஆதரவுலையும் என்னுடைய வாழ்க்கையை செய்யுது. வேற ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு நான் நன்றி சொல்லி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
கரும்பு சா- சாறு ஆரம்பித்து எவ்வளோ வருஷங்கள் ஆகுது?
கரும்புச்சாறு ஆரம்பித்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க.
இருபத்தி ரெண்டு வருஷம்.
இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. சூலூர் பகுதியில் எந்த மிஷினும் கிடையாது. இப்போ நிறைய நமக்கு இந்த மிஷினை இப்போ நான் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு நண்பராக வந்து இப்போ பக்கம் பக்கம் போட்டிருக்காங்க. போட்டாலும் எனக்கு ஒன்றும் குறைவில்லை. என்னுடைய வாழ்க்கைக்கு என் வருமானம் வருது. அப்படியே நான் கரும்புச்சாறு ஓட்டி வாழ்க்கையை ஓட்டிக்கிறேன். இது கம்பன் கரும்பு ஜூஸுன்னு பேர் வச்சுருக்கேன். கம்பன் கரும்பு ஜூஸு. கம்பன் கவிதை கேட்டால் காதுக்கு சுவை, கம்பன் கரும்பு ஜூஸு நாவுக்கு சுவை. மன நிறைவோடு வாழ்ந்தோம்னா வாழ்க்கையே சுவையாக இருக்கும். அந்த மாதிரி நான் மன நிறைவோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப க- அற்புதமாக இருக்குங்கய்யா நீங்கள் பேசுகிறது. கவிதையோடு சொல்லிட்டீங்க. இப்போ பருத்தி பால் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
பருத்தி பால் அதை எப்படி செய்கிறீங்க? அதை பற்றி.
பருத்தி பால் வந்து பருத்தி விதையை வாங்கி தண்ணியில் ஊற வச்சு அதை ஒரு தடவைக்கு மூணு தடவை நல்லா அலசி எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துட்டு அதை கிரைண்டரில் போட்டு ஆட்டி நல்லா ஆட்டி ரேஷன் கடை வேட்டி வெள்ளை வேட்டி இருக்குங்களே, அந்த வேட்டியில் இந்த ஆட்டில் பருத்தி விதையை எடுத்து போட்டு அப்படியே பாலை மட்டும் புழிஞ்சு எடுத்துடுறது. அப்படியே பாலாக எடுத்து புழிஞ்சுக்கிட்டோம்னா அதில் வந்து அந்த பால் கூட வந்து கரும்பு சர்க்கரை, அதிமதுரம், திப்பிலி, சுக்கு, தேங்காய், ஏலக்காய் இந்த மாதிரி இதெல்லாம் கலவையாகுது. இந்த கலவையாகி நம்ம சூடு பண்ணி நல்லா காய்ச்சி குடிக்கும்போது நாவுக்கு சுவை இருக்கும், உடம்புக்கு வலுவு இருக்கும்,
உடம்புக்கு ஆரோக்கியமானது.
உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். முட்டு கடா வைக்கிறாங்களா, முட்டு கடா முட்டுற கடாய்க்கு அந்த கடாய்க்கு பருத்தி விதை தான் வைப்பாங்க. சல்லிட்டு காளைகளுக்கும் கடா வைக்கிறாங்க. சில விவசாயிகளுக்கும் இது எல்லாம் நல்லா தெரியும். பால் மாட்டுக்கு எல்லாமே பருத்தி விதையாக வைப்பாங்க. பால் மாட்டுக்கு பருத்தி விதை வச்சாங்கன்னா பால் அதிகமாக சுரக்கும், அதனுடைய மேனி இழைச்சி போகாது. எவ்வளோ பாலை எடுத்தாலும் மேனி இழைச்சி போகாமல் கின்னுன்னு இருக்கும். அதுக்காக தான் அந்த ஊட்டச்சத்து கொடுக்குறாங்க. இந்த ஊட்டச்சத்து தான் பருத்தி விதை வந்து ஊட்டச்சத்து. அந்த ஊட்டச்சத்தை வந்து பருத்தி விதையை நாம நேரடியாக சாப்பிட முடியாது இல்லையா? அதனால அதை ஆட்டி பால் எடுத்து அது கூட சில சுவை சேர்த்து நம்ம சாப்பிட்றோம். நம்மளுக்கும் அதே ஆரோக்கியமும் அதே ஊட்டச்சத்தும் இருக்குது. இந்த இது எவ்வளோ ஃபஸ்ட்டுங்க.
டீ காஃபி சாப்பிட்றதுக்கு இது சாப்பிட்லாம். ம்.
டீ காப்பி வந்து உங்கள் தம்பி வீட்டுக்கு போனால் கொடுப்பாங்க, அண்ணன் வீட்டுக்கு போனால் கொடுப்பாங்க, நண்பர் வீட்டுக்கு போனால் உடனே போட்டு கொடுப்பாங்க, இருப்பா தம்பியா டீ குடிச்சு போகலாம்ட்டு. ஆனால் இது வந்து உடனே போட்டு கொடுக்க முடியாது, எங்கேயும் எல்லா இடத்துலையும் அப்படி கிடைக்காது. இது கொஞ்சம் வேலைப்பாடு சைஸ் இருக்குது. எனக்கு குறுகிய லாபம் தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு நான் இந்த இடத்த விட்டு போகக்கூடாதுன்ட்டு நான் அந்த கரும்புச்சாறு கூட இதையும் வச்சு துணையாக வரம பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை எல்லா நண்பர்களும் இப்போ குடிக்கிறாங்க, நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு சந்தோஷத்தையும் போகிறாங்க. எனக்கு அது மகிழ்ச்சியாக இருக்குது.
இப்போ தென் மாவட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா
தென் மாவட்டத்தில் அதிகமாக இது சேல்ஸ் ஆகுது.
ம்
மதுரை கோட்டை, மதுரை வந்து மதுரை கோட்டை அந்த காலத்தில் சொல்லுவாங்க, மதுரை கோட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த மதுரை கோட்டையிலேயே வந்து பருத்தி பால் வந்து இன்னே ஏகமாக எங்கே பார்த்தாலும் எந்த வீதியில் போனாலும் பருத்தி பால் குடிப்பாங்க. பருத்தி பாலும் டீ காப்பியும் சரியாக ஓடும். அதோட சிகரதண்டாவும் கொஞ்சம் அப்படி கலந்து ஓடும்.
மதுரை ஜிகர்தண்டா ஃபேமஸ்.
ஆ மதுரை சிகரதண்டாவும் இந்த பருத்தி பாலும் ஒன்று ரெண்டுமே பங்காளி மாதிரி ரெண்டு.
ம் சரிங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த பக்கம்லாம் பருத்தி பால் அதிகமாக கிடைக்கிறது இல்லையா யாருமே?
இங்கே தென் இங்கே கொங்கு மண்டலத்தை வந்து அதிகமாக பருத்தி பால் கிடையாதுங்க. இங்கே வந்து என்னென்னா அதிகமாக கரும்புச்சாறு ஓடும், இளநீ ஓடும், நொங்கு ஓடும், இந்த மாதிரி குளிர்பானம் தான் சாப்பிட்றாங்க.
ம் ம்
பெரும்பாலும் பருத்தி பால் சாப்பிட்றது வந்து தென் மாவட்டத்துக்காரங்க இங்கே நிறையா பிழைக்கிறதுக்காக வந்திருக்காங்க.
வந்து வந்துட்டு இருக்காங்க.
அவங்க ரொம்ப பருத்தி பால்னு காதில் கேட்டாலே கண்ணில் பார்த்தாலே வந்து குடிப்பாங்க.
ம்
ஏன்னா அவங்களுக்கு அதில் இருக்க நன்மை டக்குன்னு தெரியும்.
ம்
ஆனால் இங்கே உள்ளவங்க கொஞ்சம் யோசிக்கிறாங்க, பருத்தி விதையா அது மாட்டு தானே வைக்கணும் அப்படின்னு.
ஆ
மாட்டுக்கு வச்சு அந்த பால் எடுத்து நாம சாப்பிட்றோம்.
ஆமாம்.
அந்த மாட்டுக்கு எவ்வளவு பவரான ஊட்டச்சத்து கொடுக்குற பருத்தி கொட்டை, அதே சத்து தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
ம் பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் கொடுப்பாங்கல்ல.
பருத்தி கொட்டை புண்ணாக்கு இதெல்லாம் வைக்கிறாங்க, அதே சத்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து வேற மாதிரி சுவை சேர்த்து நம்ம சாப்பிட்றோம், அதே சத்து நம்மளுக்கு கிடைக்கும்.
ம் சாப்பிடும் கிடைக்கும்.
ஆ அந்த பருத்தி வந்து அந்த மாட்டுக்கு என்ன ஊட்டச்சத்து கிடைக்குதோ அவ்வளவு நம்மளை காட்டி அது டபுள் மடங்கு மூணு மடங்கு இருக்கு மாடு. அதுக்கே அந்த அவ்வளவு உடம்பை ஏற்றுது. நம்மளை அசால்ட்டாக பண்ணுறதா அவன் இதை பக்குவமாக செஞ்சு சாப்பிடணும். அதனால நம்மளுக்கு நன்மை இருக்குது.
இன்னும் அந்த பாஷை உங்களுக்கு மாறவே இல்லையா? அப்படியே மதுரை பாஷை. இங்கே இங்கே வந்து எவ்வளோ வருஷம், எத்தனை வருஷம்?
மதுரை பாசம் மாறாதுங்க. அது இங்கே வந்து ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாச்சு.
முப்பத்தஞ்சு வருஷம் ஆனாலும் ஆ
சொந்த ஊர் மதுரையம்மா, சோம்பேறினா இல்லையம்மா, பாடுபட்டு புழைக்க வந்த பாட்டாளி, நாட்டில் உழைப்பவங்க எல்லாரும் என் கூட்டாளி. சரிங்க, திண்டுக்கல் தானே?
நானும் திண்டுக்கல் தாங்க. ஆ
பரவாயில்ல, வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள்.
ம் ஐயா, அந்த பருத்தி கொட்டையை பற்றி சொன்னீங்க, க கரும்பு ஜூஸும் போட்டிருக்கீங்க.
ஆ ம்
பருத்தி பருத்தி பால் வந்து எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க?
பருத்தி பால் இருபது ரூபாய்க்கு கொடுக்கணுங்க, கரும்புச்சாறு இருபது ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன்.
இருபது ரூபாய்க்கு தான் கொடுத்து.
ரெண்டுமே ஒரே ரேட்டு.
ம்
அளவு கொஞ்சம் முன்னு முன்னு வரும். இதில் வந்து பருத்தி பால் கொஞ்சம் செலவு ஜாஸ்தியாக இருக்கனால அதை அளவு கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறேன். கரும்புச்சாறு வந்து எனக்கு அவங்க தரமாக பூ கொடுக்குறாங்க, அதனால் நானும் அதை இருபது ரூபாய்க்கு ஒரு இரநூத்தம்பது மில்லி கொடுக்குறேன்.
சரிங்க. காலைல எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் கடை?
ஆமாம், காலையில் எட்டு மணிக்கு பருத்தி பால் ஸ்டார்ட் ஆயிரும்.
ம்
எடுத்து எட்டு மணிலேருந்து பருத்தி பால் வியாபாரம் ஆகிக்கிட்டு இருக்கு. கரும்பு சாறு வந்து ஒரு பத்து மணி ஆயிரும். பத்து மணிக்கு மேலே வியாபாரம் ஆகுங்க. எனக்கு அளவான வியாபாரம் ஆகுது. இப்போ குளிர் ஆயிடுச்சுங்களா, சீசன் முடிஞ்சிருச்சு, குளிர் காலம் தொடங்கிருச்சு.
ம்
அதனால் அளவான வியாபாரமாக கரும்பு ஜூஸ் ஓடுது. அளவாக இருந்தாலும் நான் வளமோடு வாழ்கிறேன், அது சந்தோஷமாக இருக்குது.
குளிர் ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கு பருத்தி பால் நல்லா போகும்ல?
ஆ பருத்தி பால் போகுங்க.
இப்போ விறகு அடுப்பில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
விறகடுப்பில் தான் பண்ணிக்கிறீங்க. விறகடுப்பில் தான் முன்னோர்கள் எல்லாமே ஆதிமனிதர்லேருந்து அந்த காலத்துலேருந்து முன்னோர்கள்லேருந்து எல்லாமே விறகடுப்பில் செஞ்சு தான் சாப்பிட்டாங்க. அவங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க. அந்த மண் பாத்திரமும் இருந்து, விறகு அடுப்பு மண் பாத்திரம் அந்த ரெண்டும் சேர்ந்ததுனால அந்த உணவில் சுவையும் இருந்தது.
ம்
இன்றைக்கி கேஸை வச்சு எரிச்சு நீங்கள் எல்லாம் செய்கிறாங்க. கொஞ்சம் குக்கரில் வச்சு செஞ்சுறாங்க. குக்கர் சாப்பாடே இன்னும் நான் சாப்பிடல.
ம்.
முதல்ல நான் குக்கர் சாப்பாடே சாப்பிட மாட்டேன். பிரிட்ஜுக்குள்ளே எந்த உணவும் வச்சு எடுத்து சாப்பிட மாட்டேன்.
ம்.
இந்த மாதிரி விஷயம் என்கிட்ட கண்ட்ரோல் கொஞ்சம் இருக்குங்க.
பரவாயில்லைங்க.
ஆ ஆமாம், பிரிட்ஜுக்குள்ளே எந்த உணவும் வைக்க மாட்டேன்.
எண்பது வயசு நெருங்க போறீங்க. ஆ.
அரிசி மாவு, அரிசி மாவு, இட்லி மாவு எதுவும் உள்ள இருக்காது. பிரிட்ஜு இருக்குது. நான் எதுக்காக அதை பயன்படுத்தணும்னா கரும்பு சாருக்கு ஐஸு இது கோடை காலத்தில் கொடுக்கணும், அதுக்கு மட்டும் வாங்கி வச்சுருக்கேன்.
ம்.
அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி வச்சு அதில் ஐஸ் ஆகுனா அந்த கரும்பு சாறில் இவங்க கேட்குற நண்பருக்கு மட்டும் கொடுப்பேன், எல்லா நண்பருக்கும் கொடுக்க மாட்டேன்.
ம். ம்.
அந்த மாதிரி அதுவுமே ஆரோக்கியமாக தான் கொடுக்குறேன். அந்த கரும்பு சாறு வந்து ஐஸு கலக்கமாக தான் கொடுப்பேன்.
ம்.
நூற்றுக்கு முப்பது பேர், ஒரு நூற்றில் ஒரு இருபது ஆள் தான் ஐஸு கேட்கேன்.
ம்.
அப்புறம் எழுபது ஆள் வந்து ஐம்பது ஆள் ஐஸுக்காக தான் கொடுப்பாங்க. அப்படி ஐஸ் இல்லாமல் தான் கொடுத்துருக்கேன்.
ம்.
ஐஸுனால வந்து என்ன கெடுதல்னா, உடம்புக்கு வந்து உயிரில்லாத பாடிக்கு ஐஸ் வைக்கலாம்.
ம்.
உயிரோடு இருக்க பாடிக்கு நம்மளுக்கு வச்சா நம்ம உடம்பு எடுக்கும். நம்ம மேலே நார்மலாக ஹீட் இருக்குது, அந்த ஹீட்டு வேணுமுங்க.
ம். ம்.
இப்போ பறவைகள் பாருங்க, கோழியை பாருங்க, கோழி முட்டையிட்டு தான் குஞ்சு பொரிக்குது.
ம்.
அடிவகத்தில் அந்த முட்டையை தள்ளி தள்ளி தான் தன்னுடைய சூடு வந்து அந்த முட்டையை கொடுத்து குஞ்சை உருவாக்குது.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
அதே மாதிரி தான் நம்ம மேலே இருக்க சூடை வந்து டக்குன்னு அணையக்கூடாது.
ம்.
அந்த சூடு அணைச்சா நம்ம டேஞ்சர் தான்.
ம்.
அதனால் வந்து ஐஸெல்லாம் குடிக்கக்கூடாது. குளிர்பானம், ரொம்ப குளிர்பானம் சாப்பிடக்கூடாது. அதை வந்து அந்த கூலிங்கெல்லாம் போன பின்னாடி குடிக்கலாம்.
ம்.
அதுக்காக குளிர்பானம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல, அந்த குளிர்பானம் வந்து அந்த விறுவிறுப்பு போன பின்னாடியே நார்மலான விறுவிறுப்பு வந்தால் குடிக்கலாம். ஒவ்வொருத்தவங்க பிரிட்ஜுக்குள்ள இருந்துமே எடுத்து குடிக்கிறாங்க.
ம்.
அப்படி குடித்தா நம்ம கூட டேஞ்சர் தான்.
டேஞ்சர் தான்.
ஆமாம், இப்போ நான் சொல்லலை, இந்த மருத்துவத்துறையும் சொல்லிச்சு கொரோனா காலத்தில், ஐயா ஏசியை பயன்படுத்தாதீங்க, ஏசி காரில் போகாதீங்க, ஏசியை வந்து அதிகமாக பயன்படுத்தாதீங்க கொரோனா காலத்தை சொன்னாங்கல்ல.
ம். ம். ம்.
அதனால் ஏசினாலேயும் அந்த பிரிட்ஜினாலேயும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டேஞ்சர் தான்.
டேஞ்சர் தான்.
நம்மளுக்கு மேலே வந்து வெயில் படணும், மழை படணும், பனி படணும், இதெல்லாம் சேர்ந்து இருந்தால் தான் நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நான் மழையிலேயே மழை வஞ்சா நனைவேன், மழை வஞ்சா நனைவேன், பனியிலையும் நனைகிறேன், நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன்.
ம். ம்.
நான் வந்து மழை பெஞ்சுனா ஓடி எங்கேயும் அண்ட மாட்டேன், நனைஞ்சிக்கே வேலைஞ்சிக்கிட்டே இருப்பேன்.
ம்.
ஆ ஆ நார்மலாக தான் இருக்கும்.
உடம்புல இருக்க சூடெல்லாம் போயிரும். ஆ.
அது இயற்கையாக வர்ற தண்ணியில் நம்ம மேலே வந்து அது சூடு அளவாக சூடை குறைக்கும்.
ம். ம். ம்.
இருந்தாலும் மறுபடியும் நம்ம மேலே இருக்க இயக்கம், நம்ம நம்ம இயக்கம் உடல் உறுப்பு இயங்குது இல்லைங்களா, அந்த சூடு மறுபடியும் ஆகிக்கிறேன்.
ஆமா. ம்.
அதனால் வந்து மழையில நனைஞ்சுதான் இருப்பேன்.
பரவாயில்ல, பெரிய தகவல் சுரங்கமா இருக்கீங்க. நான் த- நிறைய தகவல் வந்துகிட்டே இருக்கு. இன்னும் இவ்வளோ வயசாயிடுச்சு, ம எண்பது வயசு நெருங்க போறீங்க, இன்னும் ஒரு பல்லு கூட விழுகலையே உங்களுக்கு?
இன்னும் பட்டாணி காலை சாப்பிடுவோங்க, பட்டாணி காலை மென்று சாப்பிடுவேன்.
ஆ, ஆ, பரவாயில்லைங்களே.
ஆ இது பல்லு விளக்குறதுமே வந்து பேஸ்ட்லாம் கிடையாதுங்க.
ஆ. ஆ, ஆ.
அது ஒரு கருவளம் பொடி, கருவள மரத்து பொடி இருக்குல்ல, நாட்டு கருவள மரம், அதை பொடி பண்ணி மெடிக்கலை மெடிக்கலில் வச்சு விற்கிறாங்க.
ஆமாம், ஆமாங்க. ம்.
அந்த பல்லு பொடி தான் வாங்கி விரல வச்சு தான் விளக்குவேன்.
ம்.
பழைய காலத்தில் வந்து நான் சாம்பல் வச்சு தான் விளக்கி, சின்ன பையன்லாம் சாம்பல் வச்சு தான் விளக்குவேன்.
ம்.
மாட்டு எருவு சாணி எடுத்து த எருவு தட்டி அதை அடுப்பில் வச்சு அதை வெந்து போகுதுங்களா, அந்த சாம்பல் எடுத்து தான் பல்லு விளக்குனாங்க. முன்னோர்கள் பூரா அப்படி தான் விளக்குனாங்க.
ம்.
அவங்க கூட சேர்ந்து நான் குழந்தையா இருக்கும்போது நான் அதே விளக்குனேன்.
ம். ம்.
இன்றைக்கி அதே பாலிசியில் எனக்கு அந்த கருவள மரத்து பொடியை வந்து ப ஒரு இருபத்தஞ்சி மில்லையா என்னமோ கொடுக்குறாங்க. அது எழுபத்தஞ்சு ரூபா, அதுதான் வாங்கி விளக்குறேன்.
ம். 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 ம்.
அதனால் வந்து எனக்கு பல்லு கெட்டியாக இருக்குது. நான் பல்லையும் பாதுகாப்பு வச்சுருக்கேன்.
ம்.
பல்லு போனால் சொல்லு போச்சுன்னுவாங்க.
ஆமா.
சொல்லு மட்டும் போகாத அதனுடைய அழகே போயிடும்.
எல்லாமே போயிடும்.
ஆமாம், அதாவது தாய் சத்தா ருசி போச்சு, தாய் சத்தா ருசி போச்சு, தகப்பன் சத்தா வித்த போச்சு, சகோதரன் சத்தா பிலன் போச்சு, பொண்டாட்டி சத்தா சம்சாரம் சத்தா சகலமும் போச்சு.
ஆ. ம். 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 நல்லா அழுத்தி சொல்லுங்க.
தாய் செத்தா ருசி போச்சு, தகப்பன் செத்தா வித்த போச்சு. சகலகலா வித்தையும் கற்று தரவே தகப்பனார் தான். அப்போ தகப்பன் செத்தா வித்த போச்சு, சகோதரன் செத்தா பிலன் போச்சு, சம்சாரம் செத்தா சகலமும் போச்சு.
ஐயோ! பயங்கரமான இதெல்லாம் சொல்றீங்கய்யா. பரவாயில்லைங்கய்யா. ரொம்ப பெரிய விஷயம். இதெல்லாம் கேட்கறதே முடியல இப்பலாம்.
உண்மையிலே இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வேணும்.
ம்.
தாய் வேணும், தகப்பன் வேணும், சகோதரன் வேணும், எல்லாம் இருந்தால் தான் நம்மளுக்கு பேக்ரவுண்டு இருக்கா உனக்கு.
ம். ம்.
இவனுக்கெல்லாம் என்னடா பேக்ரவுண்ட் இருக்கு அட்ரா அப்படின்றான்ல. அப்போ நம்மளுக்கு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இருந்தா, ஏய் அவனுக்கு ரெண்டு பேர் இருக்காங்கடா வந்துருவாங்கடா அப்படின்னு பயப்படும். அதுதான் இது உண்மை.
ஆ. உண்மதான், உண்மதான்.
பேக்ரவுண்ட் இருந்தேன்னா அதுக்கு தான் சகோதரன் வேணும்.
இதுதான் பேக்கிரவுண்டு. ஆ.
சகோதரன் இல்லைன்னா இவனை இவனையெல்லாம் இவனெல்லாம் அடித்தா யாரா வந்து கேட்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அப்போ ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இருந்தானா கேட்பானா, நம்மளை தொட்டா அவன் வருவான் பின்னால்
தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்.
அஞ்சாண்டு.
ஆ.
அதே மாதிரி தான் சகோதரன் செத்தா பலன் இல்லை நம்மளுக்கு.
ம்.
நம்ம ஒரு ஆளை எத்தனை பேர் சமாளிக்க முடியும்?
ம், ம்.
அதனால சகோதரன் செத்தா பலன் போச்சு, சம்சாரம் செத்தா சகலமே போச்சு.
சகலம் போச்சு.
ஏன்னா இன்ப துன்பத்தை கொடுக்குறவங்களும் அவங்க, சமைச்சு கொடுக்குறவங்களும் அவங்க, எல்லா துன்பத்திலையும் அவங்க பங்கெடுக்கிறவங்களும் அவங்க.
ம். ம்.
அவங்க போயிட்டானா இந்த பூமியில நம்மளுக்கு சகலமே போச்சு. அதுதான் தாய் சத்தா ருசி போச்சு, தகப்பன் சத்தா வித்த போச்சு, சகோதரன் சத்தா பலன் போச்சு, சம்சாரம் சத்தா சகலமும் போச்சு.
ம். சகலமும் போச்சு.
அப்புறம் நம்ம கட்டையாதான் ஒரு இந்த பூமியில இருந்தா உயிரோடு இருந்தா வாழணும்.
ம்.
அதுதான் ஒருத்தன் தற்கொலையே பண்ணிக்கிறான்.
அதான்.
வேணாம்டா சாமி நீ போதும் இந்த வாழ்க்கை அப்படின்னு முடிச்சுக்கிறான்.
ம், ம்.
ஆ
சரிங்க. சாப்பாடுலாம் என்ன மாதிரியான சாப்பாடு சாப்பிடுறதெல்லாம்?
நான் சாப்பிட்றது மதியம் கூழு சாப்பிடுவேன்.
ம்.
கூழ் பெரும்பாலும் அதிகமாக கூழ் சாப்பிட்டுக்குவேன்.
ம்.
ஸோ அந்த கூழ் செய்ய முடியாத சூழ்நிலைக்கு அரிசி சாதத்தை
மண்பானையில.
இல்லை அரிசி சாதம் வந்து தண்ணி கஞ்சியாக கொஞ்சம் போல் தயிர் விட்டு தண்ணி கஞ்சியாக கரைச்சி குடிச்சிக்கிடுவேன்.
வேற ம், ம்.
மதியானம் என்ன ம மட்டனாக இருந்தாலும் கருவாடு மீனாக இருந்தாலுமே வந்து தண்ணி சோறு தான் மதியம் சாப்பிடுவேன்.
ம்.
சாயந்தரம் குழம்பு சாப்பிட்டுக்குருவேன்.
ம்.
காலையில் ஏதோ குழ கொடுக்குற குழம்பு சாப்பிட்டுக்குருவேன்.
ம்.
மற்றனா மதியானம் ஒரு நேரம் தண்ணி சோறு சாப்பிட்டே ஆகுவேன்.
ம்.
அது கூழோ இல்லை தண்ணி சோறோ, அது கஞ்சின்னு சொல்லுவாங்க.
ம்.
சோறான்னா குழம்பு ஊற்றி சாப்பிட்றது சோறு, தண்ணியை ஊற்றிக்கிட்டோம்னா அது கஞ்சி, தண்ணியும் கஞ்சி அப்படி சாப்பிட்றது.
ம். ம், ம். ம்.
அப்படி தான் சாப்பிடுங்க. சின்னதுலேருந்து நாங்கள் கூழ், களி, வராஞ்சோறு, தெனச்சோறு, சாமச்சோறு, இந்த மாதிரி சோறு சிறுதானிய உணவு தான் எனக்கெல்லாம் கிடைக்கும்.
ம். ம்.
நான் எங்கள் ஆத்தா சேலையை பிடிச்சிக்கிட்டே முந்தி சேலையை பிடிச்சிக்கிட்டே தெரிவேன், எப்படா சோறு ஆக்கி கொடுப்பாங்கன்னு.
ம். ம்.
சோறுக்கு நாங்களாம் ஏங்குனோம். இன்னைக்கு பார்த்தா சோறுல வந்து சத்து இல்லை, அதில் தான் சர்க்கரையே உருவாகுது, நோய் உருவாகுதுன்றான், பலன்ன்றான், சத்து இல்லைன்றான்.
ம், ம்.
ஆனால் நாங்களாம் சிறுதானிய உணவு, குருதவெளி சோறு, வராஞ்சோறு, தெனச்சோறு, சாமச்சோறு, கூழ், இதே தான் எங்களுக்கு உணவே.
ம்.
நான்லாம் ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் அதுதான் அதிகமாக சாப்பிட்ருக்கேன்.
ம்.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
அதான் இன்ன வரைக்கும் தாங்குது. <laughs> ஆ, ஆ.
வண்டி கிரீஸ் போட்ட மாதிரி.
<laughs> இப்பயும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, விவசாய வேலை.
ஆமாம் ஆமாங்க. இந்த தோட்டத்தில் நான் தான் இந்த மூணு ஏக்கர் பூமியை நானும் தனி வாச்சுறேன், வேலை செய்கிறேன்.
ம். ம்.
இதில் ஒரு பெரிய கால்வாய் எடுத்தாங்க. அந்த கால்வாய் நான் ஒரே ஆளே மூணு, அவர் தோட்டத்துக்காரர் இன்னொரு ஆள் பிடிச்சி செய்யலாம்டா, நான் ஒரே ஆளே மூடுனேன்.
ம்.
அவரே அதிசயப்பட என்ன அப்படி செய்கிற அப்படின்னு.
<laughs> கையெல்லாம் இன்னும் பலமா இருக்கே! வேலை செஞ்சு, வேலை செஞ்சு.
உழைப்பு தானுங்க, உழைப்பு தானுங்க, உழைப்பு வேணும் மனிதனுக்கு.
<laughs> ஆ, ஆ.
இப்போ நான் ஏன் இப்போ நான்லாம் உழைக்கிறேன்னா, அதாவது உழைப்பில் சூரியனா இரு, உழைப்பில் சூரியனா இரு, உள்ளத்தில் சந்திரனா இரு.
சரிங்க. ம்.
ஏழைகளை அடிக்காதே வகுத்துல, பொண்டாட்டியை அடிக்காதே கன்னத்துல. என்னங்க, ஏழைகளை வகுத்தடிச்சா வகுறறிய பேசுவேன். அதே சமயத்தில் பொண்டாட்டியை கன்னத்தில் அடிச்சா அவங்க முத்தம் கொடுக்கும் போது பேசுவாங்க. ஆமாம், இதுக்கெல்லாம் உனக்கு வேலை இல்லைன்னு. என்ன சொல்ற? அதுதான் உழைப்புல சூரியனா இருக்கணும், உள்ளத்துல சந்திரனா இருக்கணும்.
ம்.
சந்திரனா இருந்தால் நிறைய நண்பர்களை பழகலாம்.
ம், ம்.
உழைப்புல சூரியனா இருந்தால் நம்ம வாழ்க்கையில உயரலாம்.
ம், ம்.
சந்திரனை போல இருந்தால் நிறைய நண்பர்களை பழகலாம். என்ன சொல்றீங்க?
ம்.
ஏழைகளை அடிக்கக்கூடாது வகுத்துல, அதே மாதிரி பொண்டாட்டியும் அடிக்கக்கூடாது கன்னத்தில்.
இது நீங்கள் எழுதுனதுங்களா?
இது எல்லாமே நானே தான் எழுதிக்கிறேன். இப்போ உங்களுக்கு சொன்னது பூரா நான் தான் சொல்லியிருக்கேன், நான் தான் எழுதியிருக்கேன். என்னோட கருத்து தான், என்னோட வரி தான் அது.
ஐயா வந்து நிறைய கவிதை எழுதியிருக்காரு, அவரே சொந்தமாக எழுதுனதை பாடியிருக்காரு. அது இல்லாமல் இப்போ சொன்னது எல்லாமே அவரே சொந்தமாக எழுதுனது தான்,
ஆமாம், மற்ற யாருடைய கவிதையும் கிடையாது.
கிடையாது. வந்து நிறையா திறமைகள் வச்சுருக்காரு. ஐயாவுக்கு வந்து எழுபத்தெட்டு ஆகுது, எண்பதை நெருங்கிட்டு இருக்காரு. இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆரோக்கியமாக வாழணும்னு கே நம்ம ஐயாவுக்கு நம்ம கேட்டுக்கிறோம். நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றிங்க.
நன்றி, நன்றி. எல்லா நண்பர்களுக்கும் நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பருத்தி பால் பிஸ்னஸை பற்றி நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அற்புதம் ஐயா வந்து ரொம்ப தெளிவாக விளக்கமாக நமக்கு சொன்னார். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.